அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, இன்னைக்கு தேதி 1. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கடன் தந்தவனுங்க எல்லாரும் ஒன்றா வருவாங்க. எப்படி சமாளிக்கிறது? அட என்ன மாமா புலம்புறீங்க? நீயும் உங்கள் அப்பனும் சேர்ந்து இப்படி ஒரு நிலைமைக்கு என்னை கொண்டு வந்துட்டீங்கடி. அட ஏன் மாமா எதுக்கு எடுத்தாலும் ஏன்றா அப்படியே இழுத்துக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் அப்பன் தானடி பக்காவாக பாடக்கட்ட சொன்னான். உங்கள் அப்பன் தானடி ஊருக்கே கரியுஞ்சோறும் போட சொன்னான். பல்லாக்கில் கொண்டு போனதுக்கும் கரியஞ்சோறும் போட்டதுக்கும் கடன் கொடுத்த மூணு பேரும் இன்னைக்கு வருவானுங்க. அந்த கடன்காரங்களை இன்னைக்கு நீ தான் சமாளிக்கணும், புரியுதா? அது என்னால் பொய்யெல்லாம் சொல்ல முடியாது மாமா. ஆமாம், என்ன சொன்ன? இன்னொரு வாட்டி சொல்லு. என்னால் பொய்யெல்லாம் சொல்ல முடியாது மாமா. ப்ஷு, அப்பா ஏன் மாமா இப்படி அறையிறீங்க? ஏண்டி நீ என்ன ஹரிச்சந்திர வீட்டுக்கு பக்கத்து வீடா? ஆ? புருஷங்கிட்ட மட்டும்தான் பொய் சொல்லுவியா? ஏன் மற்றவங்கள்ட்ட சொல்ல மாட்டியா? என்னால் முடியாது மாமா, என்னை விட்டுருங்க மாமா. அது என்னது மாமா ரொம்ப யோசிக்கிறாரு. பின்னால் போய் அந்த அருவாளை எடுத்துட்டு வா. எதுக்கு மாமா? எடுத்துட்டு வா, ஒரே வெட்டில் பொழந்துடுறேன். யார மாமா? எடுத்துட்டு வாடி, ஆள் யாருன்னு வெட்டுறதுக்கு முன்னால் சொல்கிறேன்.
A few moments later.
ஆஹா, அருவாளை பார்த்தா நமக்கே பயமாக இருக்கு ஐயா. ம், ஆஹா, கடன்காரங்க வந்துட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணுறா. இன்னைக்கு ஒரே வெட்டில் சாச்சிட்றேன். யார்கிட்ட வந்து பணம் கேட்குறான்? ஆ? ஐயோ கடவுளே, மாமாவுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. அருவாளை விட்டுடி. அட நான் எங்கே பிடிச்சிருக்கேன்? அருவா உங்கள் கையிலெல்லாம் இருக்கு. ஆஹா, பில்டப்புன்னு ஒரு பிட்டை போட்டால் இவ காட்டி கொடுத்துருவா போல இருக்கே. அருவாளை எடுத்துட்டா நான் ரத்தம் பார்க்காம கீழே வைக்க மாட்டேங்கிறது உனக்கு தெரியும்ல? என்னது, கொடுத்த பணத்தை வாங்க வந்தா அண்ணன் கொலவெறியில் இருக்காரு. அருவாளை பார்த்தாலே பயமாக இருக்கியா. இந்த சூழ்நிலையில் எப்படியா நம்ம அவர்கிட்ட கொடுத்த கடனை கேட்குறது? ஆஹா, அருவாளை பார்த்ததும் அல்லு விடுது.